வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, இதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட்ல இருக்க நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் important 10 mark question, 5 mark question already upload பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த important 5 mark question, 10 mark question note பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்ல போகிற இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டே வந்திருப்போம். சரிங்களா? இப்போ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறது வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படித்தா போதுமா சார், எக்ஸாம் நம்ம எல்லாமே எழுதிடலாமா சார் அப்படிலாம் கொஸ்டின் கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து லாஸ்ட் டைம் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் செலக்ட் பண்ணி படிக்கிறது கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமுக்கு அதிகம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன். இதை மட்டுமே படிச்சுட்டு போகலாம் அப்படி சொல்றது தவறான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு 10 மார்க்கையும் அந்த தலைப்புகள் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த தலைப்புகள் எல்லாமே நல்லா தரவாக படிச்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின் வந்து இன்டைரக்டாக கேட்டாங்க, இல்லை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கேட்டாங்க, அப்படி கேட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட்லாம் எடுத்து எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் இந்த செமஸ்டர் தான் உங்களுக்கு புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிகபட்சம் கொஸ்டின் வந்து ஜென்ரலாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினும் படித்ததையும் எடுத்து எழுதுகிற மாதிரி உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் ஆல்ரெடி நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் அந்த important 10 mark question, 5 mark question கொடுத்துருக்கேன். முக்கியமாக அந்த 10 மார்க் கீழே என்னென்ன தலைப்புகள் வருதுன்ற தரவாக படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு. ஃபர்ஸ்ட் 10 மார்க் கொஸ்டின் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு அந்த 5 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்து பாத்தீங்களா, அதுல இருக்க ஒரு சில கொஸ்டின் 10 மார்க்லையும் கேட்கலாம். அதனால வந்து அந்த இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமை பயிற்சியாளராக ஆசிரியர்களின் சவால்கள். குழந்தை உரிமை பயிற்சியாளர்களாக ஆசிரியர்களின் சவால்கள், இது யூனிட் 4. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி மேலாண்மை குழுக்களின் பங்கு. பள்ளி மேலாண்மை குழுக்களின் பங்கு, இது யூனிட் 4. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளிகளில் குழந்தை உரிமை கழகங்களின் முக்கியத்துவம். பள்ளிகளில் குழந்தை உரிமை கழகங்களின் முக்கியத்துவம், இது யூனிட் 4. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாட்டில் குழந்தைகள் பாதிப்புக்கு வழிவகுக்கும் காரணிகள் மற்றும் மூல காரணங்கள். தமிழ்நாட்டில் குழந்தைகள் பாதிப்புக்கு வழிவகுக்கும் காரணிகள் மற்றும் மூல காரணங்கள், இது யூனிட் 2. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தைகள் மீதான வன்முறையின் தாக்கத்தில் விளைவுகள். குழந்தைகள் மீதான வன்முறையின் தாக்கத்தில் விளைவுகள், இது யூனிட் 2.
சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமைகளுக்கான குழு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள். குழந்தை உரிமைகளுக்கான குழு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள். இது யூனிட் 3. செவன்த் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு. இந்தியாவில் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு. இது யூனிட் 3. அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தை பாதுகாப்பு பற்றிய தேசிய மற்றும் மாநில கொள்கைகள். குழந்தை பாதுகாப்பு பற்றிய தேசிய மற்றும் மாநில கொள்கைகள். இது யூனிட் 3. நைன்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தைகளின் பங்கேற்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கான அவர்களின் வழிகாட்டிகளாக ஆசிரியர்கள். இது யூனிட் 5. அடுத்து 10th question பாருங்க, குழந்தை உரிமைகளை கொண்டாடுவதற்கான திறன்கள். குழந்தை உரிமைகளை கொண்டாடுவதற்கான திறன்கள். இது யூனிட் 5. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க, பாதிக்கப்படக்கூடிய தேவையுள்ள குழந்தைகளுக்கான உளவியல் சமூக ஆதரவு மற்றும் பரிந்துரை சேவைகள். பாதிக்கப்படக்கூடிய தேவையுள்ள குழந்தைகளுக்கான உளவியல் சமூக ஆதரவு மற்றும் பரிந்துரை சேவைகள். இது யூனிட் 5. 12th question பாருங்க, குழந்தைகளின் உரிமைக்கான ஐக்கிய நாடுகளின் மாநாடு. குழந்தைகளின் உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் மாநாடு. இது யூனிட் 1. 13th question பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள். குழந்தை உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள். இது யூனிட் 1. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மில்லினியம் வளர்ச்சி இலக்குகள். சரிங்களா? அதாவது இது எப்படி கேட்கலாம்னு சொல்லியிருக்கேன்னா 1000 ஆண்டு வளர்ச்சி இலக்குகள் கூட கேட்கலாம். சரிங்களா? இது யூனிட் 1. இதுதான் important 10 mark question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்டான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் பார்ப்போம்.